ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுத்தாருங்க. அந்த டாஸ்க்கு எங்கெங்கேயோ எடுத்துன்னு போயிட்டு எங்கெங்கேயோ கொண்டு வந்து கடைசியில் கம்ருதீன் பார்வதியினுடைய பிரச்சனையில் வந்து நின்றுச்சு. அது என்ன பிரச்சனைனாக்கா, பார்வதி கம்ருதீனுக்கு பல நாள் போயிட்டு இருக்க பிரச்சனை. கம்ருதீன் மேலே பழி போட்டிருப்பாங்க இல்லையா, பார்வதி பேட் டச் என்ன பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர்கிட்ட சொன்னாங்க இல்லையா, அந்த பிரச்சனையில வந்து கொண்டு வந்து நிற்கிறாரு. ஃப்ரேம் பண்ண பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடு நடுவில் தப்பான வார்த்தைங்கள்லாம் விட்டுடுறாங்க. கேரக்டரு அவங்க ஃபேமிலியை பற்றிலாம் பேசுகிறாப்புல. கரெக்டாக போகிறப்ப கரெக்டாக போகிற கம்ருதீன் வந்து இந்த பேட் வேர்ட்ஸ் வர்றதுனால என்ன ஆயிடுதுன்னா, அவர் எடுத்து வச்ச குற்றச்சாட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நீர்த்து போகுது. அவர் எடுத்து வச்ச அவர் எடுத்து வச்ச குற்றச்சாட்டுன்னா, என்னை இந்த மாதிரி பேட் டச்சுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட ஃப்ரேம்லாம் போயிடுது, நான் என்ன நான் சாதாரண ஆளா, எனக்கு நான் என்ன வந்து சாதாரண ஆளுங்க, நான் ஒரு சும்மா நடிச்சிட்டு இருக்கேன், நான் ஒரு ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பேரோடு நான் வெளியே போனேன்னாக்கா என் பேர் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபீலு. பார்வதி வந்து இந்த மாதிரி என் மேலே தப்பான அக்யூசேஷன் வச்சதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போன வாரம் தான் அது க்ளோஷர் கொடுத்தாங்க, பார்வதி மேலே தப்பு இல்லைடா, நான் தான் பண்ணேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமாவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்காங்க போல இருக்கு, எனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கு, எனக்கு அந்த மாதிரி தோணி இருக்குன்ட்டு. எங்க ஒரு பொண்ணு வந்து அந்த மாதிரி தோணி இருக்கு, அந்த மாதிரி தோணி இருக்கு, எனக்கு அந்த மாதிரி ஃபீலாக இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா நம்மளாம் என்னங்க நினைப்போம், வெளியே இருக்கிற மக்கள்லாம் என்னங்க நினைப்பாங்க, அந்த பொண்ணு பண் அந்த பையன் பண்ணியிருக்கிறான் போல இருக்குது, அதனால தான் அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி தோணி இருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் புது புதுசாக கதை சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி தோணி இருக்குன்னு சொன்னேன்னாக்கா நான் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் சொல்லிட்டேன்டா, நீ என்னை வந்து பார்வதி வந்து பக்கா க்ளோஷர் கொடுத்துட்டாங்க. என்ன க்ளோஷர் கொடுக்குறாங்க பாருங்க. எனக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பழகிட்டு இருந்தோம். பழகினதுக்கப்புறம் திடீர்னு வந்து அவன் என்கிட்ட இது மேலே பழக வேணாம், கேம் இது மேலே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட வேணாம், பழக வேணாம், நம்ம வந்து தனித்தனியாக விளையாடலாம்னு சொன்னதுனால எனக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன், எனக்கு பேட் டச் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க கிட்ட வந்து தனியாக விளையாடலாம், நம்ம தனித்தனியாக விளையாடலாம், இது மேலே சேர்ந்து விளையாட வேணாம்னு சொன்னாக்கா நீங்கள் அவன் மேலே வந்து கேரக்டர் அசோசியேஷன் பண்ணுவீங்க, அவன் சும்மா இருக்கணுமா? என்னங்க லாஜிக் இது? இது இது ஏகப்பட்ட பேர் சப்போர்ட்டுக்கு வர்றாங்க பார்வதிக்கு. பார்வதி உடனே நீலி வேஷம் போடுறாங்க, அழுகுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமருதீன் என்ன பண்ணாரு, ஏய் சும்மா போங்கடா, ஒரு பெண் அழுதுட்டானா எல்லாம் பின்னாடி போய் நின்றுடுவீங்களா போங்கடா அப்படின்னு கம் பார்வதி அப்படியே அழுவ நிறுத்திடுவாங்க. என்னடா அது, நம்ம அழுகுறதை கண்டுபிடிச்சிட்டானே, நம்ம அழுகுறதை நடிக்கிறதை கண்டுபிடிச்சிட்டானே, நம்ம அழுது நடிச்சதெல்லாம் வீணா கோபால், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதனே கோபால், எல்லாம் கண்டுபிடிச்சிட்டானே, இந்த எல்லாம் கண்டுபிடிச்சிட்டானே, நான் அழுது வேஷம் போட்டதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டானே இந்த கமருதீன் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. அது எப்படிங்க அழுவாங்களாம், உடனே வந்து ஃபேஸை வந்து கோபமாக வச்சுக்குவாங்களாம். ஒருத்தன் வந்து தனியாக விளையாடலாம் அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் எப்படி வந்து என் மேலே பேட் டச் வச்சா நீங்கள் எப்படி குற்றம் சாட்ட முடியும்? இவ்வளோ பண்ணிட்டு நான் சொல்லிட்டேனே, நான் மன்னிப்பு கேட்டுட்டேனே, அதை பெரிய விஷயமா பேசுறாங்க. நீங்க குற்றச்சாட்டு வச்சிங்களே அப்படின்ற விஷயத்த பெருசு பண்ணாம நான் தான் அதுக்கு சாரி கேட்டுட்டேனேன்னு அந்த விஷயத்துக்கு இவங்க பெருசா பேசிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் கிடைச்சா எவ்வளவு பெரிய விஷயமா ஆக்குறாங்க அந்த பார்வதியும் சாண்ட்ராவும். இவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு, தீனி பண்டார மாதிரி உட்காந்து தின்னுங்கிறானுங்களே தவிர இந்த வச்சு எதனா ஒரு கேம் விளையாடலாம்னு தெரிஞ்சா பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய அக்யூசேஷன் ஒரு ஆம்பளை மேலே வச்சிருக்காங்க, எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு கமருதீன் மேலே வச்சிருக்காங்க. குற்றச்சாட்டு வச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதுதான் அதுக்கு சாரி கேட்டாங்களே, அதை சாரி கேட்டுட்டாங்களே, அது வந்து காம்ப்ரமைஸ் பண்றாங்க, அதை வந்து நியூட்ரல் ஆக்குறாங்க. அது போற போக்கில் அதான் சாரி கேட்டாங்களாப்பா போயம்பா, அதே ஏன்பா திரும்பி திரும்ப பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மக்களே. அதாவது பார்வதிக்கு பார்வதிக்குன்னா ஒரு சட்டம், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டமா? நான் கேட்குற மாதிரி இப்போ மட்டும் விக்ரம், சபரி, சுபிக்ஷா இவங்களுடைய அரவணைப்பெல்லாம் தேவைப்பட்டா, இவங்களுடைய ஆதரவு இப்பெல்லாம் தேவைப்படுதா? அவங்களாம் வந்து அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி கன்சோல் பண்ண வந்தவொடனே டேய் அவன் அப்படி தாண்டா பண்ணுறான், அவன் அப்படி தாண்டா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அழுகுறதுக்கு தெரியுதா? இப்போ மட்டும் விக்ரமும் சபரியெல்லாம் தேவைப்படுதா? அது என்னங்க சாண்ட்ரா என்னங்க அப்படி பண்ணுறாங்க? பார்வதி தான் வந்து அந்த மாதிரி ஃபீல் இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்கிறானாக்கா, அதாவது கமருதீன் சொல்கிறாப்புல பார்வதி தான் வந்து திரும்ப திரும்ப வந்து நான் அந்த மாதிரி ஃபீல் ஆகிட்டேன், நான் அந்த மாதிரி ஃபீல் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா, சாண்ட்ரா சொல்கிறாங்க ஃபீல் பண்ணது கூட சொல்லக்கூடாதா, ஃபீல் பண்ணது கூட சொல்லக்கூடாதா? அவ்வளோ அக்ரெசிவாக வராங்க கமருதீன் கிட்ட. அதாவது இவங்க ரெண்டு பேருக்கு சாண்ட்ராவுக்கும் பார்வதிக்கும் வேலை ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க மக்களே. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே வேலை ஆகணும்னாக்கா யாரை என்ன வேணாலும் ஏறி மிதிச்சுட்டு கூட பழகுனவன் பழகாதவன் யாரும் பார்க்க மாட்டாங்க, ஏறி மெரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுல இருக்கிற மட பசங்களாம் எப்போதான் இந்த கேமை புரிஞ்சுக்கின்னு எப்போதான் விளையாட போறான்னு தெரியல. அது என்ன நீலி வேஷம் போறது, எப்போ பார்த்தாலும் அழுகுற வேஷம். ஆனா கமருதீன் பண்ண தவறுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கரெக்டாக எடுத்துட்டு போயிருந்தாப்புல. நடு நடுவில் தவறான வார்த்தைகளை விட்டு அவங்க குடும்பத்தை பற்றி சொல்லிட்டு, இவங்க கேரக்டர் பார்வதியினுடைய கேரக்டர் பற்றி பேசுறது, ஸோ வாயை மூடு, உன் கேரக்டர் பற்றி எனக்கு தெரியாதா, உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுறாளா. அதனால நாள் ஆயிடுதுன்னா அவர் பண்ண எடுத்து வச்ச குற்றச்சாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு போயிடுது. இவ்வளோ போயிருக்கு, அது ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணி விட்டாங்க. பார்வதியும் ஒத்துக்கிறாங்க, ஐயா நான் இதுக்கு மேலே நான் இதுக்கு மேலே இந்த பிரச்சனையே வானா ஐயா, நான் தெரியாமல் தான் ஐயா சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஐயா. இதில் என்ன ஒரு பியூட்டினா அவங்களுக்கு தெரியாமல் அவங்களே வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, கமருதீன் நல்லவன்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னாக்கா இதை வச்சே கமருதீன் வாக்கு வாங்கி, இதை வச்சே கமருதீன் வந்து ஓட்டு வாங்கி இந்த வீட்டில் Bigg Boss வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்வதி நினச்சிட்டு இருக்காங்க. பார்வதியுடைய நினப்பு என்னன்னா இந்த பேட் டச் வச்சே இந்த வீட்டில் கமருதீன் சர்வே ஆகிட்டு இருக்காங்கன்னு பார்வதியினுடைய கணிப்பு. கமருதீனுடைய போதாத காலம் பார்வதி கிட்ட போய் மாட்டிக்கினாப்புல. என்ன பண்ணுறது, கர்மா கர்மாவோட சேர்ந்ததுனால இப்போ பார்வதியினோட சேர்ந்தது, பார்வதி கூட சேர்ந்து அனுபவிச்சதுக்கு, பார்வதி கூட சேர்ந்து அமுக்கலம் பண்ணதுக்கெல்லாம் இப்போ வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த உலகத்துல இனி நிலவரத்துல நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நல்லவங்களுக்கு என்ன நடக்குது, கெட்டவங்களுக்கு என்ன நடக்குது எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.